அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான ஆண்டு, பாதிப்பு ஒன்றும் இல்லை, செலவினங்கள் சற்று கூடும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு மிக்க ஆண்டாக இருந்தாலும் காலம் கடந்து தான் உங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும். இத்தனை நாள் காலம் கடந்துருச்சு, இப்போ பேரும் புகழும் கிடைக்கிறப்ப அந்த கம்பெனியை விட்டுட்டு போயிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருப்பி அப்புறம் ஏலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இஜெட் வரக்கூடிய சூழ்நிலை வந்துடும். ஸோ இனி வரும் காலகட்டத்தில் சற்று பொறுமையை கடைப்பிடிங்க, பெருமை நிச்சயம் என்பதை உணரக்கூடிய கட்டம். உத்தியோகமாக ஆன்லைன் பிட்காயின் பண்ணுறவங்களுக்கு தாராளமாக செய்யலாம். ஒன்றுக்கு மேற்பட்டக்கூடிய கம்பெனி, ஒரே கம்பெனி ஓனர்கிட்ட 2-3 போடுறது இதெல்லாம் அவாய்ட் படுத்திக்கோங்க. பிட்காயின் பிஸ்னஸை கொஞ்சம் நாளைக்கு நிறுத்தி வைங்க. அதுக்கும் சரியில்லை கிரகம், உங்களுக்கும் சரியில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பண்ணலாம். விவசாயத்துறையிலுக்கு சிறப்பான ஆண்டாக இருப்பது, பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. எதுவாக இருந்தாலும் பூச்சிக்கொல்லி மருந்துகள்லாம் காம்பினேஷன் பிராண்டு வாங்காமல் எந்த நேம் உள்ளதோ அந்த நேம் பிராண்டே வாங்குற சிறப்பு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஸோ இவ்வளோ சிறப்பு மிக்க இந்த ஆண்டில் உங்களுக்கு கூடுதலாக லவ்வர்ஸுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மனக்கசப்பிலே இருந்தவங்க, சொல்லவும் முடியாமல் பிரியவும் முடியாமல் வேதனையில் இருந்தவங்க எல்லாத்துக்கும் இனிமேல் அந்த தன்மை ஜனவரி மாதம் பிறகு மாறி ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு வரும். ஸோ அதுக்குண்டான திருமணத்துக்கு உண்டானதும் உங்களோட எதிர்கால வாழ்க்கைக்கும் உங்களோட குலதெய்வத்திட்ட உத்தரவு வாங்கி நடைமுறைப்படுத்திக்கங்க. அது மேலும் நன்மை பயக்கும் என்பதை அறிந்து புரிந்து தெரிந்து கொள்ளுங்கள். இரவு பயணத்தை கொஞ்சம் குறையுங்கள். நெடுதூரம் பயணம் போகிற இருக்குது அப்படின்னா பஸ்ஸுலேயோ கார்லேயோ போங்க. வண்டி வாகனங்களை பயன்படுத்துறதை குறைச்சிக்குங்க. இதெல்லாம் பல வகையில் நன்மை பயக்கும். பெண்களுக்கு மட்டும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் சளி சம்மந்தப்பட்ட தொந்தரவு அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை. மகர ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பெருசாக பயப்பட வேணாம். சிறு பாதிப்பு இருந்தாலும் கூட மருத்துவ ஆலோசனை பெறும் பொழுது அது நிவர்த்தியாகும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படக்கூடிய அற்புதமான காலகட்டம்.